உங்க வீட்டில் எதனா பசங்களுக்கு எதனா திருமண வாழ்க்கையில சொதப்பல் இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலோ, இல்லைன்னா திருமண தடை இருந்தாலோ, இது எல்லாமே இந்த ஒரு வேளை உணவுல உங்களுக்கு அப்படியே அடிச்சுட்டு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் அதிகபட்சம் ஒரு 3 மாசம் 90 நாள்ல உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இப்போ சாப்பிடாம இருக்க சொன்னதுனால ஒருவேளை ஃபுல்லாவே சாப்பிடாம இருந்தா சீக்கிரம் பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே முடிச்சிடுவீங்க. அப்புறம் ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டுவீங்க. அந்த வீட்டுக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஐயரை வர வைப்பீங்க. அவர் எப்படி வருவாரு? ஒரு பைய தூக்கின்னு, தங்கூஸ் பைய தூக்கினால தர்பையை போட்டுன்னு சாமானத்தை போட்டுன்னு நந்து வருவார், சைக்கிள்ல வருவார். நல்லா கேட்டேன். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தொழில் செய்பவன் அனைவருமே அவன் வளர முடியாது என்பது விதி. நான் சொல்றது தினக்கூலியில வேலை செய்யறவங்களுக்கு அன்னைக்கே மாற்றம் தெரியும். மாத சம்பளத்திற்கு வேலை செய்கிறீங்கன்னா சில மாதங்கள்ல தெரியும். கடன் வாங்கி இருக்கீங்கன்னா கடன் கொடுத்தவனுடைய பிரஷர் குறையும். இது அனைத்துமே நடக்கும். ஆனா நீர் ஆகாரம் உடம்புல எவ்வளவு பேருக்கு நீர் சத்து அதிகமா இருக்கு, யாருக்கெல்லாம் வந்து அதிகமா நீர் சம்பந்த அதை ஜூஸ் குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன், இவர்களுக்கு பணம் இரட்டிப்பாக மாறும். இப்போ வந்து நம்ம வந்து மாசம் மாசம் நிறைய விஷயத்த, புது புது விஷயத்த நம்ம நிறைய சொல்றோம். எத்தனை பேர் எவ்வளோ விஷயத்த ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. நான் ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே பயங்கரமான மாற்றங்கள் தெரியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ எல்லாருக்குமே இது வரைக்கும் நம்ம பௌர்ணமியில் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கீங்களோ, நான் என்னென்ன விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒருத்தனுடைய வாழ்க்கை இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஓரளவுக்காச்சும் மாறி இருக்கும். இன்றைக்கி நம்ம பௌர்ணமியில் இன்றைக்கி ஒரு விஷயத்த நம்ம சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைனா பொருளாதார பிரச்சனை தான். பணம் இருந்தால் முக்கால்வாசி பிரச்சனை தீர்த்துடலாம். ரெண்டாவது பிரச்சனை தான் வீட்டில் வந்து திருமணம், குழந்தை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, பையனுக்கு சரியாக வேலை அமையலை, இதெல்லாம் ரெண்டாவது கேட்டகரி. முதல்ல பொருளாதாரம். பொருளாதாரம் உள்ள இருந்தாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. அதை காட்டிலும் சில பேருக்கு ஆரோக்கிய சம்பந்த குறைபாடு. ஆரோக்கியம் சில பேர்லாம் நினைப்பாங்க, பணமே வேணாம், எனக்கு உடம்பு முடியல, உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்றேன். இந்த 13வது மாத பௌர்ணமியில ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் வேணும் நீங்க நினைக்கிறீங்க. பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் வேணும். ஒரு வேலைக்கு போற ஒருத்தராக இருந்தால் உங்களுக்கு சம்பள உயர்வு வேணும். பிஸ்னஸ் பண்ற ஆளாக இருந்தால் உங்களுக்கு பிஸ்னஸ்ல நல்லா க்ரோ ஆகணும். இல்லைன்னா கடனில் மாட்டியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்கம்ல எதனா ஒரு சேஞ்சஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய உணவில் ஒரு வேலையை கட் பண்ணிடுங்க. இல்லை சார் என்னால் கட் பண்ண முடியாது, நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, இல்லைன்னா நான் வந்து எனக்கு உணவு வந்து கட் பண்ணிட்டா ரொம்ப எனக்கு டயர்ட் ஆகிடும், எனக்கு பிபி இருக்குது, லோ சுகர் இருக்குது, இப்படிலாம் யாருன்னா ஆள் இருந்தீங்கன்னா உணவு குறைச்சிருங்க. 4 இட்லினா அதை என்ன பண்ணுங்க, 2 இட்லியாக மாற்றிடுங்க. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா 3 விஷயம் நடக்கும். 3 விஷயம் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கம்பல்சரி நடக்கும். உங்கள் வீட்டில் யாருன்னா பசங்களுக்கு எதனா திருமண வாழ்க்கையில் சொதப்பல் இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலோ, இல்லைன்னா திருமண தடை இருந்தாலோ, இது எல்லாமே இந்த ஒரு வேளை உணவுல உங்களுக்கு அப்படியே அடிச்சுட்டு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அதிகபட்சம் ஒரு 3 மாதம் 90 நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இப்போ சாப்பிடாம இருக்க சொன்னதுனால ஒருவேளை ஃபுல்லாவே சாப்பிடாம இருந்தால் சீக்கிரம் பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினச்சிங்கன்னா நீங்களே முடிச்சிடுவீங்க. அப்புறம் ஒரு உணவை குறைத்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமா உணவை குறைச்சி, நான் அப்பதான் அந்த வீடியோ பேசியிருக்கேன், இன்னும் வெளியே வரலன்னு நினைக்கிறேன். ஒரு சேனல்ல பேசுறேன், பக்தி இன்ஃபினிட்டின்னு ஒரு சேனல்ல பேசியிருக்கிறேன். இதை தான் பேசியிருக்கேன். அவர் கேட்பார் கேள்வி, என்ன கேட்பார் தொகுப்பாளர், பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு வர என்ன செய்யணும், உணவை குறைத்து கொள்ள வேண்டும் பேசியிருப்பேன். அது வந்துச்சுன்னா பாருங்க, அது என்னைக்கு வரும்னு தெரியல. உணவை எப்பொழுது நீங்கள் குறைத்து கொள்கிறீர்களோ, இப்போ ஊர்ல கிராமத்து சைட்லாம் போனீங்கன்னு வைங்க, நல்லா டீப்பா போங்க, நல்லா மதுரை திருச்சியை தாண்டி போங்க, திண்டி இந்த விழுப்புரத்தை தாண்டி போனீங்கன்னா ஊர்ல இன்ன வரைக்குமே ஒருத்தன் வேலைக்கு போகாத சுத்தின்னு இருப்பான். ஆனா 3 வேளையும் சரியா சாப்பிடுவான். பாத்துக்கிறீங்களா ஆளை? சாப்பிட்டு ஊர்ல ஒரு ஆலமரம் இருக்கும், அங்க வந்து தாய் பாசம் விளையாடுவான். இல்ல ஊர்ல ஒரு கோயில் இருக்கும், அங்க வந்து உட்காந்து பேசின்னு இருப்பான். ஊர்ல ஒரு கூத்து மடை இருக்கும், அங்க வந்து உட்காந்துன்னு இருப்பான். மறுபடியும் ஏந்து போவான், மதியம் சாப்பிடுவான். பாத்துக்கிறீங்களா? ஊர் சைடு போய் பாருங்க, கட்சி வரலுமே அப்படியே தான் இருப்பான். ஏன்னா இது ஜோதிட ரீதியா சொன்னா உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. அந்த 2ஆம் இடம் என்பது உங்க ஜோதிடத்திலே காலபுருஷ தத்துவம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கால சக்கர காலபுருஷ தத்துவத்திலே வாய் என்பது 2ஆம் இடம். அந்த இடத்திலே நீங்கள் எதை பயன்படுத்துகின்றீர்களோ அதற்கு இணையாக ஒன்றை இழக்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுது.
இப்போ ஒருத்தர் அதிகமா சாப்பிட்டாரு, ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தார். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? இல்ல, நீங்க நிறைய வரலாறு படிச்சிருக்கலாம், நிறைய பேர் ஆன்மீக கதை படிச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு ஆன்மீக தகவல்கள் எதுனா தெரிஞ்சிருக்கலாம். அதிகமா சாப்பிட்டாரு ஒருத்தர், அதனால அவரு அதிகமான நாள் உயிர் வாழ்ந்தார் அப்படின்னு யாருன்னா உங்களுக்கு யாருன்னா ஐடியா இருக்குதா? தெரிஞ்சது? ஆ, கும்பகர்ணன். அதான் கும்பகர்ணன் மாதிரி நீ சாப்பிடுங்க அப்போ, உங்களை யாரும் வேணாம்னே சொல்ல. கம்மியா சாப்பிட்டதுனால ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அப்படி யாருன்னா தெரியுமா? கம்மியா ஒருத்தர் சாப்பிட்டாரு, அதனால ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு யாருன்னா தெரியுமா? ரெண்டு கேள்விதான். இதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு விடை தெரிஞ்சிடும். அதிகமா சாப்பிட்டு ஒருத்தர் நல்லா உயிர் வாழ்ந்தாருப்பா அப்படி யாருன்னா ஒரு ஆள் உங்களால காட்ட முடியுமா? காட்ட முடியாது. கம்மியா சாப்பிட்டாரு, அதனால சீக்கிரம் செத்துட்டார் அப்படி யாருன்னா அவர் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இப்ப மகா பெரியவர் கிருபானந்த வாரியார், இவங்கெல்லாம் வந்து பால், பழம் இந்த மாதிரி ஐட்டத்தை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஒரு வேளை உணவு, ஒரு கைப்பிடி சாதம். பாம்பன் சுவாமி ஒரு கைப்பிடி சாதம். இல்ல, ஒரு அடிமட்டத்துல ஒரு கூலி வேலை செய்யற, ஒரு கேபிள் தோன்ற, ஒரு ரோடு வேலை செய்யறவங்களுடைய பசங்க வந்து காலையில உணவே இருக்காது. ஆனா அவனுக்கு ஆயுள் அதிகம். ஒரு பெரிய பிசினஸ் மேன் 100 பேர் அவங்ககிட்ட வேலை செய்வான். கார்ல ஏறி போயினே இருப்பார். சும்மா ஒரு நட்ஸ் ஒரு பாதாம் எடுத்து போட்டு போவார், சாப்பிட்டு போயினே இருப்பார். காலைல டிஃபன் பண்ண மாட்டார், சாப்பிட்டா கூட 2 இட்லி சாப்பிட்டு போயினே இருப்பார். மதியம் சின்ன ஒரு கப்பில் ஒரு தயிர் சாதம் சாப்பிடுவார். இதெல்லாம் நடக்கிற உண்மை. மதியத்துல சப்பாத்தி 2 சாப்பிடுவார், முடிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஒரு 5 வருஷமா சப்பாத்தி மட்டுமே சாப்பிட்றாரு, சென்னையில இருக்காரு. ஒரு நாளைக்கு காட்டுறேன். நம்மளுக்கு 2 நாள் 3 நாளைக்கு சாப்பிட்டாலே நம்மளால அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டாதான் நம்மளுக்கு அந்த சாட்டிஸ்ஃபைட் ஆகும், மன திருப்தி அடையும். சப்பாத்தி தோசை, சப்பாத்தி தோசை இது மட்டுமே சாப்பிட்றாரு. அவர்கிட்ட இப்ப எத்தனை பேர் வேலை செய்யறாங்க தெரியுமா? 450 பேர்ல இருந்து 500 பேர்கிட்ட வேலை செய்யறாங்க அவர்கிட்ட. ஆனா அவர் உணவை குறைத்து கொண்டதனால் தான் அவர் நிர்வாகம் வளர்ந்தது என்பது அவருக்கே தெரியாது. அவர் வேற விஷயத்துக்காக உணவை குறைத்துக்கொண்டார். அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்காக அவர் உணவை குறைத்துக் கொண்டார். அவர் உடல் ஆரோக்கியத்துக்காக அவர் குறைத்து கொண்ட உணவால் அவருக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டதுன்னு இன்ன வரைக்கும் அவருக்கும் தெரியாது, நானும் சொல்லலை. இதனாலதான் உங்களுக்கு மாற்றம் வந்தது, நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணட்டும், நல்லா போட்டுட்டு விட்டேன். அப்போ எப்பெல்லாம் நீங்கள் உணவை குறைத்து கொள்கிற, நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க, என்னைக்கு நீங்க கம்மியா சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு இன்கம் வரும். டெய்லி பேசிஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு சொல்றேன், மந்த்லி பேஸுக்கு கிடையாது. இப்போ மாச சம்பளத்துக்கு நீங்க வேலை செய்யறீங்கன்னா டெய்லி உணவை குறைக்கும் போது உங்களுக்கு இன்கிரிமெண்ட் மாறும். உங்களுக்கு மாத ஊதியத்துல வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
கடன்ல இருக்கீங்கன்னா கடன் கொடுத்தவனுடைய டார்ச்சர் குறையும். இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா இம்மிடியட்டா ரிசல்ட் கிடைக்கும். இம்மிடியட்டா. ஒன்றும் இல்லை, சண்டையில கோவத்துல ஒருத்தன் 4 நாள் வீட்டில் சாப்பிடாத உன் ஒய்ஃப் கூட சண்டை போட்டு 3 நாள் நைட்டு 2 நாள் நைட்டு சாப்பிடாம தூங்கி நினைச்சுக்க, 4வது நாள் நைட்டு அவன் எங்கன்னா வேலைக்கு போயிடுவான். நீங்க இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு 2 நாள் சாப்பிடாம ஒருத்தர் வீட்டை சண்டை போட்டுன்னு பத்துனுக்கிறார், 5வது நாள் வேலைக்கு போயிடுவார். 3 வேளையும் நீங்க அதிகமா சாப்பிட்டாலே 2ஆம் இடம் என்பது ஜோதிடத்திலே குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் என சொல்ல 2ஆம் இடம். நீங்க எந்த விஷயத்த அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலா என்ன பண்ணணும்னா ஒரு விஷயத்தை இழக்க வைக்கும். உணவை நீங்கள் குறைத்து கொள்ள, அது 3 வேளையும் குறைச்சிக்கன்னு சொல்லல, நான் சொல்றேன் ஒரு வேளையை கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா 3 வேளையுமே குறைவா சாப்பிடுங்க. இல்லைன்னா ஒரு வேளையை ஃபுல்லா கட் பண்ணிட்டு மதியம் நல்லா சாப்பிட்டு நைட்டு வந்து என்ன பண்ணுங்க, கம்மி பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு எப்படி வசதியோ, உங்களுடைய உடல்நிலை எப்படி, உங்களுடைய ஆரோக்கியம் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் எப்படியோ, நீங்க செய்யற வேலை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு ஏற்றாற் போல உணவை நீங்கள் குறைக்க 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 உங்களுடைய பொருளாதாரத்தின் வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா மாறும். மிகப்பெரிய மிகப்பெரிய வளர்ச்சியா மாறும். பயங்கரமான வளர்ச்சியா இருக்கும். ஏன் உணவுக்கும் பொருளாதாரத்துக்கும் ஏன் சம்பந்தம் உண்டு? இப்போ மகான் இருக்காரு, சித்தர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய யோகிகள், பெரிய பெரிய ஆசிரமத்துல, பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஓனர்கள்லாம் போய் பாருங்க, என்ன சொல்றது சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, மலம் ஜலம் அதிகமாக கழிக்கக்கூடிய சரீரமாக இருந்தால், அதிகமா தண்ணி குடிச்சா யூரின் வருமா? அதிகமா நீங்க உணவு உட்கொண்டாலும் மலமா மாறும். நீங்க சாப்பிடுகின்ற உணவிலே 7 தாதுவாக பிரியும், ரத்தமாக பிரியும், விந்துவாக பிரியும். எப்பொழுது உங்க உடலிலே மலம் அதிகமாக சேர்கிறதோ, எப்பொழுது உங்க உடலிலே அதிகமாக நீர் சத்து சேர்கிறதோ, உங்களுடைய வளர்ச்சி தடைப்படும், தடங்களாகும். இதுதான் உண்மை. அப்போ சார் என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறான், 3 வேளையும் பிரியாணி தான் சாப்பிட்றான், ஃபுல்லா குடிக்கிறான், நல்லா தானே சார் இருக்கிறான். அவங்க வீட்டுல இளம் வயதுல ஒருத்தன் இறந்துருவான். நேத்து திருநெல்வேலியிலேயே நாகர்கோவில் நினைக்கிறேன், நாகர்கோவிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்துருந்தார். என்னை பார்த்து பேசின்னு இருக்கும்போது நான் சொன்னேன், பூர்வீகத்துக்கெல்லாம் போவேணாம், பூர்வீகத்தில் விட்டு வெளியே வந்துட்டீங்க, நீங்க இருக்கிற இடத்துல இருங்கன்னு. இல்லை சார், நான் பூர்வீகத்துக்கு போயே ஆவேன், அது என் கௌரவ பிரச்சனைனார். சரி, உங்க பூர்வீகத்தோடைய ஊருடைய பேர் நான் கேட்டேன். அவர் ஒரு ஊர் பேர் சொன்னார். அந்த ஊர்ல இருக்கிற தெருவை கொஞ்சம் வரைங்கன்னு சொல்லி A4 ஷீட்டை கொடுத்தேன். ஒரு தெருவை வரைஞ்சாரு, ஒரு 4 வீடை வரைஞ்சார். அந்த 4 வீட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் சொன்ன பிறகு அவர் என்ன சொன்னார்னா, அவங்க பொண்டாட்டியை பார்த்துட்டு, அவங்க பொண்டாட்டி இவங்களை பார்க்குறாங்க, அவர் இவங்களை பார்க்குற, 2 பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கினேன். எப்படி சார் இது சொன்னீங்க?
அந்த ஊர்ல எவன் இருக்கிறானோ அத்தனை பேர் வீட்லயும் ஒரு இளம் வயது பையனோ பொண்ணோ இறந்துருவாங்க. அதான் உண்மை. அந்த ஊர்ல எத்தனை வீடு இருக்குதோ அத்தனை வீட்லயும் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இளம் வயதில் துர்மரணம் அடைந்து விடுவார்கள். இது இல்லைன்னு நீங்க சொல்லிட்டு வேணா அந்த ஊருக்கு நீங்க போங்க பூர்வீகத்துக்கு. பிறகு அவர் என்ன சொல்றாரு, பூர்வீகமே வேணாம், நான் வெளியூர்ல இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பூர்வீகமே வேணாம், நான் வெளியூர்ல இருந்துக்கிறேன். இப்ப எங்க ஒரு ஊர் இருக்கு, நான் அந்த தண்டலம் ஆஞ்சநேயர் கோயில்னு ஒரு ஊர் போட்டிருக்கேன், பாத்துருக்கீங்களா? மீனராசியெல்லாம் மெயினா போங்கன்னு கூட சொல்லியிருப்பேன்,
நாங்கெல்லாம் தனியாவும் போயிட்டு இருக்கோம்.
போயிருக்கீங்களா? அந்த ஊர்ல வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு இளைஞன் செத்து போயிடுவாமா. கரெக்டா கல்யாணம் ஆகக்கூடிய, கல்யாணம் ஆனவன் கிடையாது, நல்லா கேட்டுங்க, கல்யாணம் ஆகக்கூடிய இளம் வயசுல இருக்கிற ஒருத்தன் கண்டிப்பா அந்த ஊர்ல காலி. வருஷத்துக்கு ஒருத்தர் கிளியரா காலியாகும். இது வரைக்கும் அந்த ஊர்ல இருக்கிறவங்களே அதை வாட்ச் பண்ணது கிடையாது. ஏதோ ஒரு இறப்பு நடக்குதுன்ட்டு தான் போவோம். நம்ம அப்படி கிடையாது. நம்மளுடைய வேலையை என்ன, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எதனால நடந்ததுன்றது தான் நம்மளுடைய ஆராய்ச்சி. அதான். ஏன்னா அந்த ஊருக்கு ஈசானியத்துல என்ன ஆகுது, மலை இருக்குது. அந்த ஊர்ல இருந்து பார்த்தா ஈசானியத்துல பெரிய மலை, முருகர் கோயில் மலை இருக்கும். அந்த ஊரை டோட்டலா அடிச்சு காலி பண்ணும். கரெக்டா அந்த ஊர்ல வடமேற்குல ஏறி ஈசானியத்துல மலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்போ ஏன் நான் உணவை எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல சம்பந்தப்படுத்தி இந்த வாஸ்துவை நான் சொல்றேன்னா, வாஸ்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் இப்ப ஒண்ணும் இல்ல. ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறவர், நாதஸ்வரம் மட்டுமே தொழிலா எடுத்து செய்பவர். இப்ப விட்டுருவோம், இந்த ஜென்ரேஷன்லாம் விட்டுருவோம். முன்னொரு காலத்துல நாதஸ்வரம் ஒருத்தர் வாசிக்கிறார். நம்ம காலத்துல கொஞ்சம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவோம். யாருன்னா பெரிய லெவல்ல ஒரு பென்ஸு கார்ல ஆடி கார்ல வந்து நாதஸ்வரத்துல நான் வந்து வாசிக்கிறேன் அப்படின்னு யாருன்னா வந்து உங்களை பாத்துக்கிறீங்களா? பாத்துக்கிறீங்களா? ஒரு சமையல்காரர் கல்யாணத்துக்கு வந்து சமைக்கிறாரு, ஒரு 500 1000 பேருக்கு சமைக்கிறாரு. அவர் வந்து கவர்மெண்ட் பஸ்ல வருவாரா இல்லைன்னா கார்ல வருவாரா? ஒரு வந்து ஒரு ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டுவீங்க. அந்த வீட்டுக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஐயரை வர வைப்பீங்க. அவர் எப்படி வருவாரு? ஒரு பைய தூக்கின்னு, தங்கூஸ் பைய தூக்கினால தர்பையை போட்டுன்னு சாமானத்தை போட்டுன்னு நந்து வருவாரு, சைக்கிள்ல வருவார். நல்லா கேட்டேன். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தொழில் செய்பவன் அனைவருமே அவன் வளர முடியாது என்பது விதி. இறை திருப்பணிக்காக வேலை செய்யக்கூடிய நாதஸ்வரமா இருக்கட்டும், ஓதுவாரா இருக்கட்டும், அர்ச்சகர்களாக இருக்கட்டும், இவர்கள் யாருமே என்ன பண்ண முடியாது, வளர முடியாது என்பது விதி. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய வளர்ந்துருக்கலாம், அது வேற விஷயம். அதுக்கும் காரணம் இருக்கு. அதுக்கு வந்து அதுக்கு வாஸ்து ரீதியா நான் சில விஷயம் உண்மைகள்லாம் சொன்னா நிறைய பேர் ஃபீல்டை விட்டே வெளியே போயிடுவாங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபீல்டே வேணான்ட்டுலாம் வெளியே போயிடுவாங்க. வீடியோ பார்த்தாங்கன்னா பயந்துருவாங்க. அப்போ இது எதுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இப்போ நான் எங்க ஆபீஸ்ல வந்து ஜாதகம் பார்க்குறேன்னா, இங்க 2 அதிகபட்சம் ஒரு 5 முதல்ல 10 ஜாதகம் பார்த்துருந்தேன். 10 ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் 7ஆ மாற்றணும், அப்புறம் 5ஆ மாற்றணும், இன்னைக்கு 2ஆ மாற்றிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு ஜாதகம், ஒரு நாளைக்கு ஒன்று தான் பார்ப்பேன்னு மாற்றுவோம். ஏன் இப்படி ஆகுதுன்னு புரியுதா யாருக்குன்னா? இல்லை, இப்போ ஒரு 10 ஜாதகம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்றீங்கன்னா அந்த தொழிலோடைய வெற்றி என்பது நாளுக்கு நாள் உங்களுக்கு அதிகமாகணுமா குறையணுமா? நாளுக்கு நாள் அதிகமாக தானே ஆகணும், குறையக்கூடாதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுக்கிறீங்க, ஒரு அரிசி கடை வச்சுக்கிறீங்கன்னா ஒரு 100 கஸ்டமர் ரெகுலராக உங்ககிட்ட மாதம் பிறந்தா ஒரு அரிசி மூட்டை எடுக்கிறாங்கன்னா அடுத்த மாதம் 150 மாறணும், 200 மாறணும், 300, அதானே விதி, அதானே ஒரு பிஸ்னஸ்ஸு. அப்போ நம்மளுக்கு குறையுது, அது காரணம் என்ன? என்ன அது காரணம்? பாதிப்பு அதிகமாகுதுன்னு அர்த்தம். என்ன ஆகுது? அந்த உடம்புக்குன்னு ஒரு பவர் இருக்கும்ல, அது போய் முட்டி முட்டி மோதி மோதி எல்லார் பிரச்சனை கூடி மோதி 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 உள்ள என்ன ஆகும்? போல் ஆயிடும். உள்ள என்ன ஆயிடும்? போல் ஆயிடும். அப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம காப்பாத்தி கொண்டு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? கம்மி பண்ணணும். அதுதான் புத்திசாலித்தனம். முதல் 2 விஷயம் நல்லா சொல்ற கேட்டுங்க. ஒரு பிரச்சனையோடைய உச்ச கட்டத்துல நீங்க இருக்கீங்க, பிரச்சனையோடைய உச்ச கட்டம். நாளைக்கு வந்து ஒரு கேஸ் வந்து வருது கோர்ட்ல, ஹியரிங் ஒண்ணு வருது, இல்லைன்னா பையனுக்கு ரிசல்ட் வருது, ஏதோ ஒரு விஷயம் பையனுக்கு ரிசல்ட் வருது, இல்லை கடன்காரன் வீட்டுல வந்து நிக்கிறான், ஏதோ ஒரு உச்சகட்ட பிரச்சனையில நிக்கிறீங்க, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஒரு ஜோதிடரும் காப்பாற்ற முடியாது, யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பிரச்சனை முத்தி போச்சு, அது உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும், ஒரு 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 திடீர்னு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 2 விஷயத்த ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு, நீங்க கிளம்பி எங்கன்னா ஒரு இடத்துக்கு போயிடணும், டிராவல் பண்ணிடணும். கட்டிடம் இல்லாத இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது உங்களை சுத்தி என்ன இருக்கக்கூடாது, வெட்ட வெளி ஓப்பன்ல இருக்கணும். இப்ப ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இதுவே நான் வந்து ஒரு முகாம் போட்டு ஜாதகம் பார்த்தேன்.
சென்னையில கொளத்தூர்ல சிவசக்தி நகர்ல ஒரு முருகன் கோயில் கட்டுறாங்க. அந்த முருகன் கோயில்ல வந்து யாரெல்லாம் ஜாதகம் பார்க்கணுங்களோ ஜாதகம் பார்த்தேன். முதல் வாட்டி நாங்க ஜாதகம் பார்க்கும்போது எவ்வளவு பார்த்தோம்? 210 205 பார்த்தோம். ஒரே நாள்ல ஒரே ஆள், நான் ஒரே ஆள் 200. இன்னைக்கே நீங்க ஓப்பன் பிளேஸ்ல போட்டீங்கன்னா நான் 500 ஜாதகம் பார்ப்பேன். இப்போ ஓப்பன் பிளேஸ்ல இங்க உட்காந்துக்கிறேன்ல, இங்க ஒரு அப்படியே டேபிளை போட்டு இப்ப நான் இங்க ஜாதகம் பார்த்தா 500 ஜாதகத்துக்கு என்னால ஒரு நாளைக்கு சொல்ல முடியும். காலையில 6 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்குள்ள என்னால 500 ஜாதகங்களுக்கு பலன் சொல்ல முடியும். கரெக்டான கேள்வி மட்டும் நீங்க கேட்குறீங்க, டைம் வேஸ்ட் பண்ணலன்னா 1000 கூட சொல்லலாம். சேலஞ்ச் பண்ணி ரெக்கார்ட் பிரேக் பண்ணனா பண்ணலாம். ஆனா இதுவே ஒரு கட்டிடத்துக்குள்ளே நான் போய் உக்காஞ்சு கொண்டு அங்கே ஒரு வேலையை செய்தால் அந்த பில்டிங்குடைய வாஸ்து என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? 100% பாதிக்கும். 100% பாதிக்கும். அப்போ எப்பொழுதுமே நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு நிரந்தர தீர்வு வேணும். ஒரு பிரச்சனை முத்திருச்சு, பெரிய லெவல்ல போயிருச்சு, எனக்கு இம்மிடியட்டா ஒரு தீர்வு வேணும், ஒரு ரிசல்ட் வேணும்னா கட்டிடம் இல்லாத இடம் எதுவோ அந்த இடத்துல போய் ஒரு நாள் உங்களை நீங்க ஒன்னும் இல்ல, இப்போ பழனிக்கு போறீங்க, பழனி மலைக்கு மேல போயிட்டீங்க, அந்த பழனி மலை சுத்தி பிரகாரம் இருக்குல்ல, அது ஓப்பன் பிளேஸ் தானே, அவங்க உங்களால உட்காந்துருக்க முடியாதா? இப்ப இதுக்குன்னு ஓப்பன் பிளேஸ்ன்ட்டு நீங்க போய் எங்க ரோட்ல எல்லாம் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. ஒரே பஸ் ஸ்டாண்டு கீழே உட்காந்தா கூட வாஸ்து வேலை செய்யும். மேல கட்டிடம் தானே, பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், பக்கத்துல ஒரு ரோடு போகும், இன்னாண்ட ஒரு ரோடு திரும்ப அங்க ஒரு தெருக்குத்து வரும், வேலை செய்யும். அப்போ ஒரு ஓப்பன் பிளேஸ், அதாவது ஆகாய தத்துவம், அதுதான் சொல்றான். நிலராசி, நீர் ராசி, நெருப்பு ராசி. ஆனால் ஆகாய ராசி என்று ஒன்று இல்லை. ஏனென்றால் ஆகாயம் என்பது ஒரு மனிதனுடைய மனது. எவன் ஒருவன் தன்னுடைய மனதை அடக்கி ஆள்கிறானோ மற்ற அனைத்தையும் அவன் அடக்கி ஆள்வான். உங்க ஆகாய தத்துவம் என்பது உங்க மனசு. உங்க மனசை நீங்க அடக்கி ஆண்டுட்டா நீங்க மழை பெய்யினா பெய்யும், வெயில் காயினா காயும், பூமி பொலனா பொலகுமா. அப்போ உங்களுடைய மனதை நீங்கள் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும் என்றால் ஒரு பெரிய பிரச்சனைக்கு இம்மிடியட்டா உங்களுக்கு ஒரு வழி வேண்டும் என்றால் ஓப்பன் பிளேஸ்ல போய் நீங்க ஒரு நாள் நீங்கள் உங்க நேரத்தை செலவழித்தால் நிச்சயமாக உங்களுடைய மனநிலை மாறும், ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும், ஒரு சரியான ஐடியா கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா, இவங்களை மாரி ஒருத்தங்க வீட்டுல போய் தங்கினா பிரச்சனை ஆகும்.
பிரச்சனை சேர்ந்துன்னு வரும்.
ஏன்னா அவங்க போய் நீ பிரச்சனைன்ட்டு ஒருத்தன் வீட்டுல அடைக்கலத்துக்கு நீ போய் தங்குற, அவங்க வீட்டுல ஒரு வாஸ்து பிரச்சனை, அதை நீ எடுத்துப்ப. ஆனா ஓப்பன் பிளேஸ்ல வெட்ட வெளியில நீங்க போய் உட்காந்தீங்கன்னா நான் ஆகாய தத்துவத்தின் அடிப்படையில பிரச்சனைக்கு இம்மிடியட்டா ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். ரைட்டு. ரெண்டாவது, உணவை குறைத்து கொள்ள வேண்டும். வருமானன்ற ஒரு விஷயத்துல பெரிய இஷ்யூ இருக்குது. யாரா இருந்தாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யுங்க, உணவை குறைச்சி நீங்க கொஞ்ச நாளைக்கு உங்களுடைய வருமானத்தை வாட்ச் பண்ணி பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இதுனா நம்மளுக்கு ஆகஸ்டா, இன்னையிலேருந்து நீங்க நாளையிலேருந்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி செப்டம்பர் மாதம் இதே பௌர்ணமிக்கு வரும்போது ரிசல்ட் சொல்லுங்க. நான் சொல்றது தினக்கூலியில வேலை செய்யறவங்களுக்கு அன்னைக்கே மாற்றம் தெரியும். மாத சம்பளத்திற்கு வேலை செய்கிறீங்கன்னா சில மாதங்கள்ல தெரியும். கடன் வாங்கி இருக்கீங்கன்னா கடன் கொடுத்தவனுடைய ப்ரெஷர் குறையும். இது அனைத்துமே நடக்கும். ஆனா நீர் ஆகாரம் உடம்புல எவ்வளவு பேருக்கு நீர் சத்து அதிகமா இருக்கு, யாருக்கெல்லாம் வந்து அதிகமா நீர் சம்பந்த அதை ஜூஸ் குடிக்கிறேன் தண்ணி குடிக்கிறேன், இவர்களுக்கு பணம் இரட்டிப்பாக மாறும், இரட்டிப்பா மாறும். சந்திரனுடைய வீட்டுல தான் குரு உச்சமடைகிறார். அதனாலதான் நீர் ஆகாரமா சாப்பிட்றோம் மிகப்பெரிய அளவுல பணத்தை ஈர்ப்பான். இதெல்லாம் கிளாஸா போட்டு சில பேர்லாம் சொல்லி தருவான். ஒண்ணுமே இல்லை, கிளாஸை போட்டு பச்சை கலர் பர்ஸை வச்சுக்கோ, சிகப்பு கலர் பர்ஸை வச்சுக்கிங்க, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க, இதை சொல்லி அவர் கிளாஸ்னே முடிச்சு அதுக்கு ஒரு பீஸே போட்டுருவோம். நம்ம அதையும் தாண்டி முக்கியமான சில உண்மையான கருத்துக்களை சொல்றோம். இதோடைய வெயிட்டேஜ் வந்து நீங்க ஒரு இடத்துல போய் கிளாஸா கோர்ஸா சேர்ந்தீங்கன்னா தான் புரியும். இங்க இலவசமா சில விஷயங்களை வந்து ஆழமான கருத்தா இருந்தா கூட டக்குன்னு சில பேருக்கு இது வந்து அவ்வளவு போய் டக்குன்னு இது வந்து செஞ்சு பார்க்கலாம்னு சில பேருக்கு தோணாது. இதே விஷயத்த ஒரு 50,000 1,00,000 போய் கட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்வீங்க. நானா சொல்றேன்னா, செய்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இம்மிடியட்டா ரிசல்ட் தெரியும். செப்டம்பர் மாசத்திலே தெரியும்.